நீங்க கவனிச்சிருக்கிறீங்களா? கையில் ஃபோன் இருந்தா நேரம் போறதே தெரியாது, அதில் மூழ்கி விடுகிறோம். ஆனா தினசரி செய்ய வேண்டிய வேலைகள் பெண்டிங், மனசு சோர்ந்து போகுது, தலை ஹெவியான மாதிரி ஃபீலிங். இதெல்லாம் நீங்க சோம்பேறி என்பதனால் இல்லை, உங்க ஃபோன் உங்க பிரெயினை hijack பண்ணுது. அதற்கு காரணம் டொபமைன் என்ற ஒரு கெமிக்கல். ஒரு லைக், ஒரு நோட்டிபிகேஷன், ஒரு ரீல், இதெல்லாம் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் இல்லை, இது உங்க மூளையை ரீவயர் பண்ணும் ஒரு ட்ராப். வணக்க நண்பர்களே, இது உங்கள் mind magnet tamil. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையை ஸ்லோவாகவும் வீக்காகவும் மாற்றுற ஒரு ஹிடன் ட்ரூத், மறைந்திருக்கும் ஒரு உண்மை, டோபமைன் ஹைஜாக்கை பற்றி பேச போறோம். சரியா நீங்கள் புரிஞ்சிட்டீங்கன்னா உங்க நேரத்தையும் மனசையும் வாழ்க்கையும் திரும்ப பெறலாம். டொபமைன்னு சொன்னா எல்லாரும் அது ஒரு ஹாப்பி கெமிக்கல்னு நினைப்பாங்க. Actually no. டொபமைன்னா உங்களுக்கு பிடித்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் செய்ய வைக்கிற ஒரு ரிவார்ட் கெமிக்கல் தான் அது. மோட்டிவேஷன், பிளஷர், ஃபோக்கஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும் பிரெயின் கெமிக்கல் தான் அது. ஒவ்வொரு நோட்டிபிகேஷனுக்கும், ஒவ்வொரு ஃபன்னி ரீலுக்கும், ஒவ்வொரு லைக்குக்கும் உங்க மூளை சொல்றது இன்னும் கொடு, இன்னும் கொடு. உங்க வாழ்க்கை ஸ்லோ ஆகுது, ஆனா உங்க ஸ்கிரீன் ஃபாஸ்ட் ஆகுது. இதுதான் மாடர்ன் ஸ்லேவரி, நவீன அடிமைத்தனம், டிஜிட்டல் அடிமைத்தனம். நீங்க ஸ்க்ரோல் பண்ணும் ஒவ்வொரு செகண்டுக்கும் உங்க பிரெயின் ரிவார்டு பாத்தை ரீஒயர் ஆக்குது. கேம்பிரிட்ஜ், ஹார்வர்டு, ஸ்டான்ஃபோர்டு போன்ற புகழ்மிக்க பல்கலைக்கழகங்கள் எல்லாம் தங்கள் ரீசர்ச்சின் மூலம் சொல்றது என்னன்னா, ரிப்பீட்டட் டொபமைன் ஸ்பைக்ஸ், அடிக்கடி டொபமைன் அதிகரிப்பு ஏற்பட்டால் கவனக்குறைவு, பதட்டம், லோ மோட்டிவேஷன், புவர் டிசிப்ளின் உருவாகும் என்று. உங்க மூளை ஒரு ரிவார்டுக்கு அடிமையானா hard working, reading, meditation, exercise எல்லாம் போரிங் ஆகிவிடும். ஏன்னா இதற்கெல்லாம் உடனடி ரிவார்டு கிடைக்காது. என்ன மட்டும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஸ்க்ரோல் ஸ்க்ரோல் ஸ்க்ரோல். ஏன்னா இதுல உடனடி ரிவார்டு கிடைக்கும். இதற்கு ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஒன் ஹவர் போனை யூஸ் பண்ணாம தூரமா வச்சிருங்க. நீங்க போர் ஆகிடுங்க, டென்ஷன் ஆயிடுங்க, மனசு பத்தி கொள்ற மாதிரி இருக்கும். இதுதான் ப்ரூஃப். உங்க மனசை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணல, உங்க போன் தான் கண்ட்ரோல் பண்ணுது. ஒரு ஐந்து நிமிடம் கூட ஒரு வேலையை கான்சென்ட்ரேட்டாக பண்ண முடியல, ஏன்னா பிரெயின் உடனடி ரிவார்டுக்கு அடிக்ட் ஆயிடுச்சு. ரீடிங், ஸ்டடியிங் இந்த இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் எல்லாம் லோ டொபமைனை உருவாக்கும். போன்ல scroll, high dopamine. So brain சொல்லும், அட போர் ஆகுது, போன் எடுடா, ஸ்க்ரோல் பண்ணுடா, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுடான்னு. இந்த போன் அடிக்டை கண்ட்ரோல் பண்ணா நம் வாழ்க்கையை மாற்றி அமைக்கலாம். அதனால் போனை யூஸ் பண்ணக்கூடாது என்பது சொல்யூஷன் இல்லை, அதனை சரியான முறையில் யூஸ் பண்ணணும். டோபமைன் டிடாக்ஸ் பண்ணணும். டோபமைன் டிடாக்ஸ்னா உங்க மனதினை கண்ட்ரோல் பண்ணி பிரெயினை ரீசெட் பண்றது.
Dopamine detox செய்யும் சிம்பிளான ஐந்து பவர்ஃபுல்லான ஸ்டெப்பை இப்பொழுது பார்க்கலாம். Step one, morning no phone rule. காலை எழுந்தவுடன் ஒரு மணி நேரம் போனை எடுக்காதீங்க. அப்பொழுது மூளை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நேரம். இந்த ஒரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணினா மனசு காமாக இருக்கும், நாள் பூரா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. Step two, turn off all notification. Mobile ஆனா இருக்கட்டும், ஒன்லி கால்ஸ். மற்ற நோட்டிஃபிகேஷன் எல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் வந்ததும் முதல் மூன்று செகண்ட்ல நீங்க அதனை பார்க்காமல் இருக்கணும். ஏன்னா அந்த மூன்று செகண்ட் தான் உங்கள் மனம் மாற வாய்ப்புள்ளது. அந்த மூன்று செகண்ட்ல அப்படி என்ன ஆகுது? இதனை தெளிவாக புரிந்து கொள்ள என்னுடைய த்ரீ செகண்ட் ரூல் வீடியோவை பாருங்கள். வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கின்றேன். Step three, create phone zone. Bathroom, bedroom மற்றும் டைனிங் டேபிளில் இருக்கும் பொழுது போனை யூஸ் பண்ணக்கூடாது. போன் யூஸுக்கான ஒரு இடத்தினை உங்க வீட்டுக்குள்ளேயே செலக்ட் பண்ணுங்க. அந்த இடத்தில் மட்டுமே யூஸ் பண்ணுங்க. Step four, replace scrolling moment to healthy moment. Bore அடிச்ச உடனே ஸ்க்ரோல் பண்ணுவதை தவிர்க்கவும். அதற்கு பதிலாக ஒரு சின்ன வாக், மூச்சு பயிற்சி, ரீடிங், ஜேர்னல் எழுதுவது என உங்கள் மனதை மாற்றி முயற்சி செய்யுங்கள். Step five, night shut down routine. தூங்க செல்வதற்கு தேர்ட்டி மினிட்ஸ் முன்னாடியே போனை சைலண்ட் மோட்ல போட்டுருங்க, தூரத்தில் வைத்து விடுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது உங்க மூளை ஸ்லோவா ரீசெட் ஆகுது. உங்கள் மூளையில் ஒரு புதிய நியூரல் பாத் உருவாகின்றது. நாளடைவில் மைண்ட் காமாகவும் டிசிப்ளினாகவும் மாறிவிடுகிறது. உங்க போன் உங்களுடைய நண்பன் தான், ஆனால் அதனை உங்கள் மாஸ்டர் ஆக்கக்கூடாது. நண்பா, லைஃப் ஷார்ட், அதுல உங்க டைம் பொன் போன்றது. ஒரு ஸ்மால் டிவைஸ் உங்கள் வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. கவனம்தான் உங்களுடைய ஆயுதம். அது யாரிடம் இருக்கும் என்பதை நீங்களே தீர்மானிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்குள் ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்தியிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி.